பிரமாதமான பூண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியா, அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு மிக்சியில் கன்வெர்ட் பண்ணி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டியில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு பெரிய வெங்காயம், இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு ப்ரௌன் கலரில் ஆகிறோம் ஆகணும். ஆனதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சி பூண்டு, மூணு பெ தக்காளி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கரைச்சி வச்சுருந்த புளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சிட்டு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா ஊற்றின எண்ணெய் வந்து அழகாக மேலே திரண்டு வந்திருக்கும். அப்போ அரை டீஸ்பூன் சுகர், நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலை தூவி இறக்குனிங்கன்னா பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.